ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த திங்கட்கிழமை காலையில் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, தைரியமாயும் பலனாயும் திடனாயும் இருப்பீர்களாக. நேற்றைய தினத்திலே சபைகளிலே ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை குறித்த ஆராதனைகள் எல்லாம் நடந்து அவருடைய உயிர்த்தெழுதலினால் உள்ள நன்மைகள் என்ன, அதனுடைய சவால்கள் என்ன, இதெல்லாம் நம்ம கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு நாகூமின் புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். இதனுடைய முதல் வசனத்துக்கு வாசித்தீங்களான்னா அதுக்கும் இதுக்கும் வேற பயங்கர கான்ட்ராஸ்ட் இருக்கு. அதாவது ரெண்டாவது வசனத்தில் கர்த்தர் எரிச்சல் உள்ளவர், நீதி சரி கட்டுகிறவர், உக்கிர கோபம் உள்ளவர், தம்முடைய சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர், அவர் தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்து வைக்கிறவர். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் அவருடைய உண்மையான நிலைமை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் 7ஆம் வசனத்துக்கு வரும்போது அதனுடைய அப்படியே உல்டாவான மாதிரி என்ன புரியுது என்று கேட்டால், கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அப்போ இந்த முதல் வசனத்துக்கும் இந்த 7வது வசனத்துக்கும் உள்ள இந்த கான்ட்ராஸ்ட் வர காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், முதல் வசனத்தில் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காணும் மட்டும் அவர் ஓயாத தேவன், அதாவது தம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை சகிக்காதவர். நீ தேவனுடைய பிள்ளையானால் உங்களை குறித்தும் என்னை குறித்தும் வேதம் என்ன சொல்கிறது தெரியுமா? அவருடைய கண்ணின் கருவிழியை போல நம்மை பாதுகாக்கிறார். We are like the apple of his eye. இந்த கண்ணை யாராலும் குத்தம் வந்துச்சுன்னா யாரும் அதுக்கு பதில் சொல்ல தன்னைத்தானே மூடிக்கணும். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு சொல்கிறார், கர்த்தர் நல்லவர். Never ever forget. உலகம் என்னதான் சொல்லட்டும், இல்லாட்டா நீ என்னதான் கஷ்டப்படட்டும், எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், அவருடைய நல்லவர் என்கிறதான ஸ்தானம் மாறவே மாறாதது. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை. நம்முடைய கஷ்டத்தான நேரங்களில் நம்மை பாதுகாக்கிறதுக்கு சுற்றிலும் யாரிலும் நினைக்கும் போது அவர் நம்முடைய அரணான கோட்டையாய் பக்கபதமும் பாதுகாப்புமாய் இருக்கிறவர். மாத்திரமல்ல, தம்மை நம்புகிறவர்கள் யாரோ அவர்களை அறிந்திருக்கிறார். அவரை நம்பி வந்துட்டோம்னு வச்சிருங்களேன், அவர் நம்மை கைவிடவே மாட்டார். நமக்கு ஒத்தாசையாக இருப்பார், நம்மோடு பேசுவார், நமக்கு பலன் தருவார், கிருபை தருவார், வல்லமை தருவார். இக்கட்டு நாளில் அவர் அரணான கோட்டை. That is, அவரை மிஞ்சி ஒன்றும் நம்மிடத்தில் வந்துடாது.
ஆகையினால் இந்த நாளிலே அவ்விதமான பாதையிலே கர்த்தர் உங்களையும் என்னை நடத்த அவருடைய கரங்களிலே நம்மை தாழ்த்தி தருவோம். பரிசுத்த பிதாவே, இயேசுவின் அதிகாரம் உள்ள நாமத்தில் கர்த்தர் நல்லவர், இக்கட்டு காலத்தில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்ற வார்த்தையின்படி நாங்கள் உம்மை அறிந்திருக்கிறோம் என்பதை, நாங்கள் உம்மை நம்புகிறோம் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் என்கிற நிச்சயத்தோடு நடக்க இந்த நாளில் எங்களுக்கு ஒத்தாசைப்படும். இந்த நாள் முழுவதும் தேவ கிருபையும் சமாதானமும் எங்களை ஆட்கொள்ளட்டும். இரத்தத்தின் கோட்டைக்குள் மறையும். நீர் அதை செய்தபடியால் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு முறை கூட சொல்கிறேன், கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, அவரை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்க. மற்றவங்க யார் அறிஞ்சாலும் அறியாட்டாலும் பரவாயில்ல, உங்களை உருவாக்கினவர் அறிவார். God bless you abundantly again and again and again. Amen.